என் அன்பு கண்மணிகளே, இந்த பதிவை தவிர்க்காமல் பாருங்கள். அற்புதமான ஆச்சரியமான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்பதை உங்கள் அப்பா உங்களிடம் பேச வந்துள்ளேன். என் பிள்ளைகளுக்கு உங்கள் அப்பாவின் கிருபையினால் மிகப்பெரிய வெற்றி உண்டு என்பதை என் பிள்ளைகள் நம்ப வேண்டும். ஓர் அற்புதமும் அதிசயமுமான ஆசீர்வாதத்தை கோரேஸ் என்பவர் பெற்றுக்கொண்டது போல் நீங்களும் பெற்றுக்கொள்வீர்கள். தாவீதை தன் இருதயத்திற்கு ஏற்றவனாய் தேர்ந்து கொண்டது போல் என் பிள்ளைகளையும் நான் தெரிந்து கொள்வேன். தேவ பிள்ளைகளே, கோரேஸ் என்னுடைய மேய்ப்பனாயிருந்தான். எனக்கு பிரியமானவற்றையெல்லாம் கோரேஸ் செய்தார். அதே போல என் ஜனங்களுக்குள் ஒரு மனம் திரும்புதல் உண்டாக வேண்டும். உலகம் எங்கிலும் சுவிசேஷம் அறிவிக்கப்படும். சுவிசேஷத்தால் உலகம் எங்கும் அற்புதமான சுவிசேஷத்தை அறிவியுங்கள். என்னுள் அஸ்திவாரமாய் என் பிள்ளைகள் இருப்பீர்கள். என் நீதியின்படியே கோரேசை எழுப்பினேன். அவர் வழிகளையெல்லாம் செம்மைப்படுத்தினேன். பிசாசின் பில்லி சூனியங்களை அழிக்கும் வல்லமையை, ஆசீர்வாதத்தை கோரேசுக்கு கொடுத்தேன். பவுலை போல் என்னை பயன்படுத்துங்கள் அப்பா. பேதுருவை போல் என்னை பயன்படுத்துங்கள் அப்பா. என் பிள்ளைகள் சொல்ல வேண்டும், என் அன்பு பிள்ளைகளே, உங்கள் அப்பாவை நேசிக்கிறவர்களாய் இருந்தீர்கள். ஆனால் உங்கள் அப்பாவின் அபிஷேகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். நிதானித்த காரியங்களை என் பிள்ளைகள் கடைபிடிக்க வேண்டும். நான் என் பிள்ளைகளுக்கு தொழிலில், குடும்பத்தில் உங்கள் முன்னே போய் கோணலானவைகளை நான் செம்மையாய் ஆக்குவேன். என் பிள்ளைகள் சிறையிருப்புகளில் மாட்டிக்கொண்டிருக்கலாம். நான் என் பிள்ளைகளுக்கு இருக்கும் சிறையிருப்புகளை மாற்றி போடுவேன். கோரேஸ் வாக்குத்தத்தங்களை மட்டும் பெற்றுக்கொள்ளவில்லை, அதன் விலை ஏறுதலையும் அவன் பெற்றுக்கொண்டான். என் அன்பு பிள்ளைகளே, கோரேஸ் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்தின் ரகசியம் என்ன என்பதை அறிந்து நீங்களும் அவனைப் போல் செயல்பட வேண்டும். நீங்கள் விரும்பிய காரியங்கள் அனைத்தையும் நான் உங்கள் வாழ்வில் ஆச்சரியமும் அதிசயமான முறையில் செய்வேன். என் அன்பு பிள்ளைகளே, பொக்கிஷ சாலையாகிய பரலோக வாசனை திறந்து வானத்தின் பல கனிகள் திறக்கும்படியாக நான் செய்வேன். பல்வேறு தேவைகளோடு எதிர்பார்ப்புகளோடும் இருக்கும் பிள்ளைகள் வாழ்வில் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை நான் என் பிள்ளைகளுக்கு கொடுப்பேன். என் அன்பு பிள்ளைகளே, உங்கள் பிள்ளைகளை என் பாதத்தில் ஒப்புக் கொடுங்கள். நான் உங்கள் பிள்ளைகளோடு உடன்படிக்கை செய்து கொள்வதற்கு ஆவலாயிருக்கிறேன். புதிய மகிமையான காரியங்களை நான் என் பிள்ளைகளுக்கு செய்ய ஆவலாக இருக்கிறேன். என் ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுகிற பிள்ளைகளாக இருங்கள். நான் என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பழகி பெருகவே பெருக பண்ணுவேன். என் பிள்ளைகள் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, மேன்மையாகவே மேன்மைப்படுத்துவேன். வெற்றி கதவுகளை திறந்து அந்த கால பொக்கிஷங்களையும் அற்புதங்களையும் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நான் கொடுப்பேன். நீங்கள் எங்கும் அகப்பட்டு விடாதபடி நான் பார்த்துக் கொள்வேன். நான் உங்கள் வலது கையை பிடித்து உங்களுக்குள்ளே போய் உங்களுக்கு இருக்கிற கடன் பிரச்சனைகளையும் பண கஷ்டத்தையும் தீர்த்து வைப்பேன். நானே இஸ்ரவேலின் தேவனாயிருக்கிறேன். என் கிருபைகளை என் பிள்ளைகள் பெற்றுக்கொள்வீர்கள். ஏசாயா 45ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் நான் சொன்னது போல், நான் உங்களுக்கு முன்னே சென்று குன்றுகளை சமப்படுத்துவேன். செப்பு கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை தகர்ப்பேன். இருளில் மறைத்து வைத்த கருவூலங்களையும் மறைவிடங்களில் ஒளித்து வைத்த புதையல்களையும் உனக்கு நான் தருவேன். என் பிள்ளைகளை பெயர் சொல்லி அழைத்த இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவர் நானே.
என் பிள்ளைகள் வாழ்வில் இருக்கும் கஷ்டம், துன்பம், துயர், பிரச்சனை என்ற மேடு பள்ளங்களையும் குன்றுகளையும் சமப்படுத்துவேன். இரும்பு தாழ்பாள்களை உடைத்து என் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தை தருவேன். மறைவிடங்களில் ஒளித்து வைத்த புதையல்களை நான் என் பிள்ளைகளுக்கு தருவேன். என் பிள்ளைகள் வாழ்வில் நல்வாழ்வு அமைத்துக் கொடுப்பவர் நானே. என் பிள்ளைகள் வாழ்வில் உள்ள குடும்பத்தில் வரும் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் உங்கள் அப்பா நான் அறிவேன். அதனால் நான் என் பிள்ளைகளுக்கு வானங்கள் பனிமலை என வெற்றியை அனுப்புவேன். மேகங்கள் மாறி மழை பொழியட்டும். மண்ணுலகம் வாய் திறந்து விடுதலை கனிகளை வடிகட்டும். அவற்றுடன் நீதி துளிர்க்க செய்வேன். இவற்றை செய்பவர் உங்கள் அப்பா நானே. உங்களை அடைத்து வைக்கப்பட்டிருக்கிற வியாதியினாலும் கஷ்டத்தினாலும் கடனிலும் பண கஷ்டங்களிலும் தொழில் முடக்கத்திலும் உங்கள் வாழ்வில் வரும் தடைகளிலும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லுகிற என் பிள்ளைகள் வாழ்வில் அகப்படக்கூடாத இடத்தில் நீங்கள் அகப்பட்டு கொண்டு அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கலாம். அவற்றின் சிறை இருப்புகளில் இருந்து வெளியே வர முடியாமல் இருக்கிற என் பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுப்பேன். கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை உடைத்து அந்த காரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் நான் என் பிள்ளைகள் வாழ்வில் வழங்குவேன். என் அன்பு பிள்ளைகளே, உங்கள் வாழ்வின் சிறை இருப்புகளை நான் மாற்றி போடுவேன். கோரேசுக்கு எப்படி அற்புதத்தையும் கிருபையையும் ஆசீர்வாதத்தை என்னிடமிருந்து பெற்றுக்கொண்டானோ அதேபோல் என் பிள்ளைகளும் என்னிடமிருந்து அப்படியான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். என் பிள்ளைகள் வெற்றி சிறக்க பிறந்த பிள்ளைகள். என் பிள்ளைகள் வாழ்வில் தோல்வி சோர்வு என்பதே இல்லை. வாக்குத்தத்தங்களையும் நிறைவேற்றுதலையும் நான் கோரேசை பார்த்து நான் அவனுக்கு செய்தது போல் என் பிள்ளைகளையும் காணச் செய்வேன். ஏசாயா 45ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை சொன்னது போல் கோரேசுக்கு நான் சொன்ன வார்த்தைகள் போல் உங்கள் வாழ்விலும் நடக்கும். நான் என் பிள்ளைகளுக்கு முன் போய் கோணலானவைகளை எல்லாம் செம்மையா ஆக்குவேன். உங்களை பெயர் சொல்லி அழைத்த இஸ்ரவேலின் தேவனாகிய நான் இருக்கிறேன். வெண்கல கதவுகளை உடைத்து எங்கோ கஷ்டப்படுகிற என் பிள்ளைகளின் இருளை சிறையிருப்பின் கதவுகளும் உடைக்கப்பட்டு அந்த கார பொக்கிஷங்களை ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் நான் என் பிள்ளைகளுக்கு கொடுப்பேன். கோரேஸ் என்னிடமிருந்து எப்படி நல்ல வார்த்தையை பெற்றுக்கொண்டு அதன் நிறைவேற்றுதலையும் பெற்றுக்கொண்டானோ அதேபோல என் பிள்ளைகளும் பெற்றுக்கொள்வீர்கள். என் பிள்ளைகள் வாழ்வில் இருக்கும் தடைகளை நான் நீக்கி போடுவேன். என் பிள்ளைகள் வெற்றி சிறந்தவர்களாயிருப்பீர்கள். என் பிள்ளைகள் வாழ்வில் மகத்துவமான காரியங்களை நான் என் பிள்ளைகளுக்கு நிறைவேற்றுவேன். ஏசாயா 44ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில் நான் சொன்னது போல் பொய்யர் சொல்லும் குறிகள் பார்க்காதவாறு செய்கின்றேன். மந்திரவாதிகளை மடையராக்குகின்றேன். ஞானிகளை இழிவுற செய்து அவர்களது அறிவு மடமையென காட்டுகின்றேன் என்று நான் சொன்னது போல் என் பிள்ளைகள் வாழ்வில் வரும் பில்லி சூனியம் மந்திரங்களை ஏவல்களை நான் செயலிழக்கச் செய்வேன். என் பிள்ளைகள் சமூகத்தில் மண்டியிட்டு வேத வார்த்தைகளை தியானித்து ஜெபம் ஜெபம் செய்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும்.
அப்போது எந்த மந்திரவாதியும் என் பிள்ளைகள் வாழ்வில் வர முடியாது. ஏசாயா 44ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தில், என் பிள்ளைகளுக்கு நான் சொன்னது போல் என் தூதன் அறிவித்த திட்டத்தை நிறைவேற்றுகிறேன். எருசலேமை நோக்கி நீ குடியமர்த்தப் பெறுவாய் என்று யூத நபர்கள் நகர்களை நீங்கள் கட்டி எழுப்பப் பெறுவீர்கள் என்றும் அவற்றில் பாழடைந்த இடங்களில் சீரமைப்பேன் என்று நான் சொன்னது போல் எருசலேம் பிள்ளைகளுக்கு பால் அடைந்த இடங்களை நான் சீரமைத்தது போல் என் பிள்ளைகள் வாழ்வில் இருக்கும் சிக்கல், சிரமம், பிரச்சனை, துன்பம், துயர் இவற்றையும் சீரமைத்து தருவேன். உங்கள் அப்பா செய்கின்ற சொல்கின்ற வார்த்தைகள் உண்மை, உண்மைக்கு புறம்பானது இல்லை. இவற்றை என் பிள்ளைகள் நம்ப வேண்டும். பண கஷ்டத்தில் இருக்கும் பிள்ளைகளுக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை தருவேன். சொந்த வீடு இல்லாமல் கஷ்டப்படுகிற பிள்ளைகளுக்கு சொந்த வீடு அமைத்து கொடுத்து ஆசீர்வதிப்பேன். குழந்தை பேர் இல்லாத பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து வாழ்வில் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை தருவேன். திருமண தடைகள் நீங்கி சுப காரியம் சுமூகமாய் நடைபெறுவதற்கு உதவி செய்வேன். வேலைவாய்ப்பு இல்லா பிள்ளைகளுக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை தருவேன். கணவன் மனைவிக்குள் வரும் சண்டை சச்சரவு பிரச்சனைகளுக்கு காரணமாயிருக்கும் தீய சக்தியை முறியடித்து அவர்கள் இருவரின் வாழ்வில் மகிழ்ச்சியையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்து ஆசீர்வதிப்பேன். உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை கொண்டு வந்து பிரிவினை உண்டு பண்ணுகிற சத்துருவை முறியடித்து என் பிள்ளைகளை வாழவே கூடாது என்று நினைத்தவர்கள் முன்பாக தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன். என் பிள்ளைகளுக்கு எதிராக எழும்புகின்ற செய்வினையை, ஏவல் போராட்டத்தை முறியடித்து சிறையிருப்புகளிலிருந்து என் பிள்ளைகளை நான் மீட்டு எடுப்பேன். என் பிள்ளைகள் வெற்றி சிறக்க பிறந்த பிள்ளைகள். என் பிள்ளைகள் வாழவே கூடாது என்று நினைத்தவர்களை முன்பாக தொழிலில் முன்னேற்றமாகி வருமானம் பெருக செய்து, குழந்தைகள் படிப்பிற்காக வருமானத்தை கொடுத்து, உங்கள் கணவனின் குடிப்பழக்கத்தில் இருந்து விடுதலையை கொடுத்து, உங்கள் வாழ்வில் இருக்கும் கடன் பிரச்சனைகளை நீக்கி என் பிள்ளைகளை பழகி பெருகவே பெருக பண்ணுவேன். என் பிள்ளைகள் வெற்றி சிறந்த பிள்ளைகளாக இருக்க வேண்டும். என் பிள்ளைகள் வாழ்வில் நலம் வரும். என் பிள்ளைகள் வாழ்வில் இரக்கத்தின் தேவனாய் நான் இருக்கிறேன். என் பிள்ளைகளே, இந்த ஜெப வேளையில் என் பிள்ளைகளுக்கு பெற வேண்டிய ராஜ மேன்மையை நான் தருவேன். பல்வேறு எதிர்பார்ப்புகளோடு என் தேவ சமூகத்தில் காத்திருக்கும் பிள்ளைகளுக்கு ஆச்சரியமான காரியத்தின்படி நடக்கும்படியாக செய்வேன். என் பிள்ளைகளே, உங்கள் குடும்பங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் என் சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபம் செய்யுங்கள். நான் என் பிள்ளைகளுக்கு ஒரு உடன்படிக்கையை செய்ய ஆவலோடு இருக்கிறேன். நான் என் பிள்ளைகளுக்காக கையின் பிரயாசங்களை செய்ய உள்ளேன். என் பிள்ளைகள் வாழ்வில் என் ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுகிற பிள்ளைகளாக என் பிள்ளைகள் இருக்க வேண்டும். என் பிள்ளைகள் தியானித்த எல்லா அற்புதமான காரியங்களை நான் வாய்க்க செய்வேன். என் பிள்ளைகள் வாழ்வில் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பழகி பெருகவே பெருக பண்ணுவேன். என் பிள்ளைகள் வாழ்ந்து சிறந்து இருப்பீர்கள். இவற்றை என் பிள்ளைகள் விசுவாசிக்கிறீர்களா? ஆமேன் சொல்லு.